வணக்கம். ப்ளூ பிக்சல்ஸ் தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கொட்டிவாக்கம் 181வது வட்ட திமுக சார்பில் பொது உறுப்பினர்களின் கூட்டம் ECR சாலையில் கடந்த 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் SK party ஹாலில் 181வது வட்ட செயலாளர் KV Santhappan மற்றும் 181வது திமுக கழக நிர்வாகிகளின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் அவர்கள், 15வது மண்டல குழு தலைவர் VE Mathiyazhagan அவர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர் MK Ezhumalai அவர்கள், 181வது வார்டு பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் த. விஸ்வநாதன் அவர்கள் மற்றும் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் ப. அருண்குமார், எம். பார்த்திபன், பகுதி கழக நிர்வாகிகள் S. Janakiraman, G. Raja, G. Vijayakumar, M. Bhaskaran அவர்கள், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் மு. Gandhi, M. Premkumar, NR Kuppan, Srinivasan அவர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள் P. Parthasarathy, K. Ramu, R. Sivasankar, க. நாகம்மாள், ஏ. துரைசாமி, பகுதி பிரதிநிதிகள் T. Mohankumar, S. Kattandi, T. Rajesh, M. Ramdas, S. Venkatesh, R. K. Prakash, 181வது வட்ட செயற்குழு உறுப்பினர்கள் Thomas, A. Elangovan, K. Desappan, A. Velayutham, V. Kumar, A. Vanajasettu, K. A. Veeramani, P. Pichaikuppam, R. Stalin, I. Saravanan, V. K. Kumar, S. Kasinathan, S. Ramamoorthy, S. L. Dhanapal மற்றும் வட்ட இளைஞரணி ப. கெவின் என்கிற கோபிநாத், தே. சிவபிரபாகரன், ஆர். செந்தில், து. சந்தானகிருஷ்ணன், வட்ட தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் AGS A. Ravi, பாக முகவர்கள் R. Ramajayam, T. Mariappan, M. Velmurugan, V. K. Kumar, A. Elangovan, M. Kumar, R. Karunakaran, M. Manikandan, S. Ramamoorthy, Vijayachandran, Charan, Vijayakumar, கழக முன்னோடிகள் Ravikumar, Radha Chettiar, Suresh, Sriramulu, Rajan, Panneer, Shankar, E. Shankar, K. Murthy, Ayyavu, Rajendran, AS Mani, Chandru, Nirmala, Indira மற்றும் திமுக கழகத்தின் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று 181வது வட்டக்கழகத்தின் செயலாளர் KV Santhappan அவர்கள் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் மக்கள் சேவைகளையும் மக்களுக்கு வழங்கி வருகின்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் மக்களின் பயன்பாட்டிற்காக தொகுதி முழுவதும் குறிப்பாக 181வது வட்டத்தில் நடைபெற்று வரும் பல்வேறு பணிகளையும் மக்களிடத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் அவர்கள் எடுத்துக் கூறினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுப் பொருட்களும் அறுசுவை அசைவ உணவுகளுடன் கூடிய இனிப்புகள் வழங்கப்பட்டன.
செய்து கொண்டிருக்கின்றார்கள், நடந்து கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக கொட்டிவாக்கத்தில் இருக்கின்ற. ஆகவே தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிக் கொண்டிருந்தாலும் 3 ஆண்டு கால தொகுதியினுடைய அந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற மண்டல குழு தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அதிகமான வாக்குகளை இன்றைக்கு பெற்றுத்தந்த பெருமைக்குரியவர்களாக நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு நான் தலைவணங்கி நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம், தமிழகத்தினுடைய முதல்வர் வந்து இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து 40க்கும் 40 என்று களம் காண்டு இன்றைக்கு அதை வெற்றி கண்டிருக்கின்றார் தமிழக முதல்வர் அவர்கள். எவ்வளவு நெஞ்சோடு தைரியத்தோடு இன்றைக்கு அந்த மிகப்பெரிய தேர்தலை எதிர்த்திருக்கின்றார். அதற்காக தமிழக மக்கள் 40 தொகுதியிலும் வெற்றி வாகை சூடுவதற்கு பெரிய அளவில் தமிழக முதல்வருடைய, ஆகவே கிழக்கு பகுதிக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல, அவருடைய நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு 40-40 இலக்கு, இன்னும் நான் 18 மாத காலம் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதை நாம் நன்கு அறிவோம். இருந்தாலும் கூட இப்பொழுது இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டிய ஒரு நோக்கம் என்ன, இந்த கூட்டத்தினுடைய அடிப்படை கருத்துக்கள் என்ன என்பதை நாம் நன்கு அறிந்திருந்தாலும் கூட தமிழக தொகுதிகள் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் வரலாற்று சாதனையை படைக்க வேண்டும். இந்த நாட்டு மக்களுக்கு இரவு பகல் பாராமல் ஒரு முதல்வர் உழைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதையெல்லாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்வதற்கு முன்கூட்டியே இது போன்ற கூட்டங்களின் மூலமாக உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பினை தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்கி தந்திருக்கிறார் என்று சொன்னால் 200 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூட வேண்டும். இரண்டாவது முறை இந்த தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தமிழகத்தினுடைய முதல்வருக்கு நாமெல்லாம் ஒன்றிணைந்து பணியாற்றிட வேண்டும். ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு கழக உறுப்பினர்களும் அதை சிறப்போடு செய்திட வேண்டும் என்பதனால்தான் முன்கூட்டியே இது போன்ற செயல் வீரர்கள் கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவண்ண கொடிகள் எங்கு பார்த்தாலும் கழக நிர்வாகிகள் ஒன்று கூடி அவர்களுடன் ஒருவருக்கொருவர் மட்டுமல்ல, இந்த 200 தொகுதிகளை வெற்றி வாகை சூடினால் இன்றைக்கு பெண்களுக்காக ஒரு ஆட்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் பெண்கள் அங்கீகரிக்கின்றார்கள். பெண்கள் இன்றைக்கு குறிப்பாக மகளிர் சுய குழுக்களை எல்லாம் உருவாக்கி தந்து பெண்களுக்காக ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியவர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று சிறப்போடு இன்றைக்கு விடியல் பயணம், இலவச பெண்களுக்கெல்லாம் பேருந்து கட்டணம் இல்லாத பேருந்து வசதியை உருவாக்கி தந்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இது ஒரு உன்னதமான திட்டம். பெண்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை காண வேண்டும். பொருளாதார நோக்கு சிந்தனையோடு இன்றைக்கு.
இந்த விடியல் பயணம் திட்டம் ஒரு மகத்தான திட்டம். மற்ற மாநிலங்கள் எல்லாம் இது போன்ற திட்டங்கள் இல்லை. இன்றைக்கு இங்கிருந்து அந்த மாநிலங்களுக்கு செல்லுகின்ற அளவில் இந்த திட்டம் பெருமையோடு இன்றைக்கு பெண்கள் மத்தியிலும் மகளிர்கள் மத்தியிலும் அது வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, கல்லூரியில் படிக்கின்ற உயர்கல்வி செல்ல வேண்டும் என்றால் மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவிகளாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் மாதம் மாதம் 1000 ரூபாய் என்கின்ற ஒரு உன்னதமான திட்டத்தையும் நிறைவேற்றி தந்து சிறப்போடு இன்றைக்கு இந்த நாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மருத்துவம், கல்வி, இன்றைக்கு விளையாட்டை மூன்றையும் மூன்று செயல்களையும் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் முன்னோடி திட்டங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனால்தான் மக்களை தேடி மருத்துவமாக இருந்தாலும் இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் 48ஆக இருந்தாலும் இன்றைக்கு இதையெல்லாம் மிஞ்சுகின்ற வகையில் நடந்து முடிந்த சுதந்திர தின விழாவில் தமிழகம் முழுவதும் குறைந்த விலையில் 1000 மருந்தகங்களை அமைத்து தருவோம். இந்த தமிழ்நாட்டு மக்களின் ஏழை எளிய மக்களின் மருத்துவத்திற்கு பேருதவியாக பல சாதனைகள் இருந்தாலும் கூடுதலாக இந்த மருத்துவத்துறைக்கு மைல்கல்லாக இந்த 1000 மருந்தகங்களை உருவாக்கி தந்து அதற்கு ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கின்ற தமிழக முதல்வருக்கு நம்மை போன்றவர்கள் எல்லாம் அவருக்கு நன்றி சொல்லுகின்ற வகையில் இந்த அவருடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. நான் தான் இளைஞர்கள் மத்தியில் வேலை வாய்ப்பை உருவாக்கிட வேண்டும், இந்த நாட்டை பொருளாதாரத்தில் மேன்மையாக முன்னோடி திட்டங்களை கொண்டு வந்து முன்முனை மாநிலமாக மாற்றுவதற்கு வெளிநாடு சுற்றுப்பயணம் சென்று அங்கிருக்கின்ற உலக முதலீட்டாளர்கள் எல்லாம் நம்மிடம் இழுத்து பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற வகையில் இன்றைக்கு ECR சாலை அகலப்படுத்துகின்ற பணியாக இருந்தாலும் இன்றைக்கு ஓயம் கொண்டு வருவதற்கு காரணம் பொருளாதாரத்தில் மேன்மையாக இருக்கின்ற வெளிநாட்டில் இருக்கின்ற பொருளாதாரத்தில் இருக்கின்ற அங்கு இருக்கின்ற நிறுவனங்களை இந்த போக்குவரத்தை எல்லாம் சரி பண்ணால்தான் அவர்களெல்லாம் இங்கே வந்து நிறுவனங்களை துவங்கப்படும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு இது போல திட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசுக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அது தொடர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஒவ்வொரு ஆதரவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதியினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுகின்ற கழக நிர்வாகிகளோடு நாமும் ஒன்று சேர்ந்து பணியாற்றிடுவோம் என்கின்ற வகையில் தான் இது போன்ற செயல் வீரர்கள் கூட்டம். ஆகவே இந்த பாகமுகவர்களாக இருக்கின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு நீங்க பாகமுகவர் மட்டுமல்ல, இந்த தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாகமுகவர்களாக வெப்சைட்ல போனீங்கன்னா நீங்க 140வது வட்டம்னா பாகம்னா அந்த 140வது பாகத்துக்கு யாருடைய பாகமுகவர் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா உங்களுடைய பெயர் இருக்கும். அதுவே உங்களுக்கு கிடைத்த மாபெரும் அது ஒரு பெருமையாக நீங்கள் கருதி கொள்கின்ற வகையில் அந்த பாகமுகவர்கள் இறந்தவர்களுடைய பட்டியலை நீங்கள் தயாரிக்க வேண்டும். இறந்தவர்களுடைய பெயர்களை நீங்கள் விலாசங்களை எடுத்து நம்முடைய சென்னை மாநகராட்சியுடைய மாமன்றராக இருக்கின்ற இங்கு இருக்கின்ற தா விஸ்வநாதன் அவர்களிடமும் நாம் இந்த சென்னை மாநகராட்சி இருக்கின்ற அந்த வெப்சைட்ல போய் அந்த இறப்பு சர்டிபிகேட் வச்சு அவங்களெல்லாம் நாம் இறந்தவர்களை பட்டியல் பெயர் நீக்கம் செய்வதும் இரட்டை பதிவுகள் வீடு இடமாற்றங்கள் இது போன்ற பணிகள் எல்லாம் சிறப்போடு செய்திட வேண்டும். தங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பெயர்கள் இருக்கிறதா, 18 வயது நிரம்பியவர்களை புதியதாக அவர்களையும் வாக்காளர்களை சேர்த்திட வேண்டும் என்கின்ற ஒரு தொலைநோக்கு செயல்பாடுகளோடு இன்றைக்கு இந்த செயலெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கின்றவர்களாக, மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்றவர்கள் நாம் எல்லாம் இந்த கொட்டிவாக்கம் பகுதியாக இருந்தாலும் இன்றைக்கு எண்ணற்ற பணிகள், அது பாதாள சாக்கடை திட்ட பணிகளாக இருந்தாலும், குடிநீர் இணைப்புகளாக வழங்குவதாக இருந்தாலும், சாலைகளாக இருந்தாலும், பூங்காக்களாக இருந்தாலும், இன்றைக்கு பள்ளி கட்டிடமாக இருந்தாலும் பல பணிகள் இங்கே நடைபெறுவதற்கு பேருதவியாக திராவிட